தீபாவளினாலே வீட்டை அழகுபடுத்தணும்னு சொன்னால் தீபம் தாங்க. அதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். 2 கட்டப்பையில் இருக்கிற அந்த ஸ்டிக், அதாவது இந்த பைப் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்துக்கிட்டு 3ஆக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. 3 இன்ச்சு, 5, 7 அப்படின்னு ஒவ்வொன்றும் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஃபெவிக்ரில் மோல்டிட் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கலாம். 2 பார்ட் இருக்கும், ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தான் இது. அது ஓவல் ஷேப்பில் இருக்குது. நீங்கள் ரவுண்ட் ஷேப் இருந்தாலும் ஓகே தான். எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம இந்த ஃபெவிக்ரில் மோல்டிட்டை வந்து நல்லா அழுத்தி இந்த பைப்பை ஒட்டிடுவோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா சின்னதாக இருக்கிற 2 பக்கத்தில் பக்கத்தில், அடுத்த சைஸு 5 இன்ச்சு சொன்னேன் இல்லையா, அந்த இது, அதுக்கப்புறம் 7 அப்படின்னு ஹைட் வாரியாக வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் விட்டால் அது ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் டீ லைட், கேண்டில் லைட் இருக்கு இல்லையா, அதையும் ஹோல்ட் பண்ண வச்சுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் விளக்கும் வைக்கலாங்க. நான் வந்து இப்போ விளக்கு தான் வைக்க போகிறேன். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஒரு விளக்கு எடுத்துகிட்டு அதை ஃபஸ்ட்டு கலர் அடிச்சுக்குவோம் அப்படின்னு பெயிண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான கலரை வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து 6 ஸ்டிக்ஸ் எடுத்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி 6 விளக்கு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு பெயிண்ட் பண்ணிவிடுங்க. இது நான் வந்து அக்ரிலிக் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் கொடுத்துட்டு இந்த கார்னர், அதாவது ஓரத்தெலாம் மட்டும் கோல்டன் கலர் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆரஞ்சு கலரை கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த கலர் உங்களுக்கு விருப்பமோ அந்த கலர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார்னர்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு கோல்டன் கலர். பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் கலர் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ இதில் வைக்க போகிறோம். அப்போ இந்த இது ஒட்டணும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் வெள்ளை கலராக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிடுறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் ஏன்னா இதில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பூலாம் போடலாம் அப்படின்றதுக்காக வந்து நான் ப்ளூ கலர் கொடுத்தேன். ப்ளூ கலருக்குள்ள வந்து பேக்ரவுண்டில் இந்த தண்ணி இருக்கும்போது அழகாக இருக்கும், அதுக்காக கொடுத்தேன். பாருங்கள், இப்போ ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்தாச்சு, மேலே பிளாக் கலரு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம வந்து ஒரு பாக்ஸு, இதுவும் ஒரு டப்பா தான். அதை நான் வந்து மெரூன் ப்ரௌன் கலரில் வந்து கலர் அடிச்சிட்டேன். அதுக்கு மேலே கிருஷ்ணர் சிலையை வச்சாச்சுங்க. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் பெரிய ஒரு தீபம் அகல் விளக்கே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த கிளிட்டர்ஸு, கோல்டன் கிளிட்டர்ஸ் வந்து தூவியிருக்கேன். அப்புறம் இந்த ஃப்ளவர், ரெடிமேட் ஃப்ளவர்ஸ் இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரிஜினல் ஃப்ளவர் இல்லை இப்போது, அதனால் நான் ரெடிமேட் ஃப்ளவர் வைக்கிறேன். நீங்கள் வந்து வைக்கும்போது ஒரிஜினல் ஃப்ளவர் போட்டு வச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா விளக்குலேயும் வந்து திரி போட்டு எண்ணெய் போட்டு ஏற்றி வச்சுக்கலாம்.
இது கிருஷ்ண ஜெயந்தி அப்போ கிருஷ்ணர் அலங்காரப்படுத்துறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னு சொன்னாக்கா நம்ம விளக்கு வைக்கிறதுக்கும் வந்து தீபம் ஏற்றி வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும். தெருவில் வைக்கிறதுக்கும் பாருங்கள், இந்த மாதிரி ஏற்றி வச்சிடலாம். இல்லைன்னு சொன்னால் அந்த கேண்டில் லைட் இருக்கு இல்லையா, அதையும் வச்சிங்கனாலும் ஓகே தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கிராஃப்ட்டு ட்ராவல் வீடியோலாம் நான் என்னுடைய சேனலில் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள்.